வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாளுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு காணொலியில் தரலாம்னு சொல்லி வந்திருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு இந்த காணொலியில் காட்சிப்படுத்த போகிறது வந்து இன்றைய காலநிலை எப்படி இருக்குதுன்னு சொல்லித்தான் சுவிஸில் பார்ப்போம் வாங்கோ. சுவிஸில் இன்றைய காலநிலை எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கோ. வானமே தெரியல, அவ்வளவு பனி புகார் வந்து படிஞ்சு மூடி இருக்குது, மூடிக்கொண்டு இருக்குது பாருங்கோ. அப்படியே உங்களுக்கு கிட்ட எடுத்து காட்டுறேன் பாருங்க. இங்கே மலைகளையெல்லாம் மூடின வண்ணம் மழை பெஞ்சபடி இருக்குது. எல்லா இடமும் ஒரே இருட்டு வானமாக தான் இருக்குது பாருங்கோ. எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒரே இருள் வானமாக தான் இருக்குது. முகில்கள் எல்லாம் அப்படியே நிலத்தை தொடுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்க்க தெரியுது பாருங்கோ. இதைத்தான் உங்களுக்கு நான் வடிவா எடுத்து காட்டணும். இன்றைய காலநிலை இன்னும் இப்படித்தான் இருக்குது சுவிஸில் பாருங்க. இதை நாங்கள் மேலே நின்று எடுத்தோம்னு சொன்னால் கீழே இருக்கிற ஒன்றுமே தெரியாது, அவ்வளவு பனி படர்ந்திருக்கும். மழையும் பெய்யுது பாருங்க. நிலமெல்லாம் ஒரு தண்ணி ஓடி ஈரமாக இருக்குது, மழையும் பெஞ்சு கொண்டு இருக்குது. காலநிலை இப்படித்தான் இருக்குது. நல்ல குளிர் அடிக்குது. சுவிஸில் குளிர்காலம் ஆரம்பிச்சிட்டுது. இந்த குளிர்காலத்தில் மரங்கள் எல்லாம் நல்ல மஞ்சள் நிறமாக காட்சி அளிக்கும் பாருங்க. பச்சையாக காட்சி அளித்த காலம் போய் இப்போ winter எங்களுக்கு ஆரம்பம் என்றபடியாக இலைகள் எல்லாம் பழுத்து விழுந்து சில மரங்களில் மஞ்சளாக அழகாக காட்சி அளிக்குது. இப்பொழுது மஞ்சள் சுவிசனும் சொல்லலாம், அவ்வளவு அழகாக மஞ்சளாக காட்சி அளிக்குது. அதே நேரத்தில் இப்போ காலை நேரமாக இருக்கிறபடியாக பனிமூட்டம், முகில் கூட்டங்கள் எல்லாம் அப்படியே மலைகளை மறைச்ச வண்ணம் அப்படியே படர்ந்து கொண்டு இருக்குது பாருங்கோ. இன்றைய காலநிலை வந்து இப்படித்தான் இருக்குது. மழை அப்படியே பெஞ்சு கொண்டு இருக்குது பாருங்க. மேலுக்கு தண்ணீர் எல்லாம் படிஞ்சு கொண்டு இருக்குது. வானங்கள் எல்லாம் பெருசாக தெரியுது இல்லை, குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும்தான் தெரியுது. மிச்ச ப பகுதிகளெல்லாம் பனி மூட்டத்தால் வந்து மூடப்பட்டு தான் இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது காலநிலைன்னு சொல்லி ஒரே மக மழை பெஞ்சபடியே இருக்குது பாருங்க. மழை முத்துக்களங்கட கார் கண்ணாடியில் அப்படியே படிஞ்சு போயிருக்குது. இப்போ நான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறேன். சரியா நேரம் வந்து ஒன்பது மணி, காலை நேரம் ஒன்பது மணி. பார்த்தீங்களா முகில் கூட்டங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
பாருங்க, மரங்கள் எல்லாம் பழுத்து மஞ்சள் நிறமாக மாறிடுச்சு. பாருங்கோ, அதுக்குள்ளேயும் ஒரு மலை ஒன்று தெரியுது. அதுலேயும் முகிலெல்லாம் பாருங்கோ மலையை மறைச்சபடி தான் இருக்குது. இதுதான் இன்றைய காலநிலை. சுவிஸில் winter ஆரம்பிச்சிட்டுது, குளிர் அடிக்க துவங்கிட்டுது. பச்சை மரங்கள் எல்லாம் மஞ்சள் நிறமாக காட்சி அளிக்குது. இலைகள் எல்லாம் உதிர்ந்து விட்டது. பாருங்க, மரத்தில் உள்ள இலைகள் எல்லாம் உதிர்ந்துட்டு பாருங்க, பச்சையாக உங்களுக்கு காட்டின மரக்கன்றுகள் எல்லாம் மஞ்சளாக காட்சி அளிக்குது.
Weiterfahren. Weiterfahren. Ja?
உங்களுக்கு இந்த காட்சிகளை நான் இன்னும் மேலும் தொகுத்து தரணுன்றதுக்காக எங்களை வீட்டை தாண்டி நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஒவ்வொரு காலநிலையிலும் சுவிஸ் ஒவ்வொரு நிறமாக காட்சி அளிக்கும். இனி டிசம்பர் மாதம் பனி பொழிய துவங்கிடும். அப்போ எல்லாம் பச் வெள்ளை நிறத்தில் காட்சி அளிக்கும். அப்படியே வெண்பனியாக காட்சி அளிக்கும். அந்த காணொலியை நான் உங்களுக்கு தொகுத்து தர்றதுக்கு காத்திருக்கிறேன். நீங்கள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, மஞ்சளாகவே காட்சி அளிக்குது. இந்த காட்சியை உங்களுக்கு தொகுத்து தர்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த பாதையால் பயணித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, கீழே எல்லாம் சருகுகள் எல்லாம் கொட்டுண்டபடி இருக்குது. சருகுகள் கொட்டுண்டிருக்க நாங்கள் வாகனங்களையும் அவதானமாகத்தான் செலுத்தணும் என்று சொன்னால் இந்த சருகுகளுக்குள்ள வாகனங்கள் வந்து சறுக்க பார்க்கும். பாருங்க, ஒரு காட்டு பகுதியை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறோம். இந்த காட்டு மரங்கள் எல்லாம் எவ்வளவு அழகாக மஞ்சளாக காட்சி அளிக்குதுன்னு சொல்லி இது இதையெல்லாம் இனி உதிர்ந்து விழுந்து பனியெல்லாம் இதில் கொட்டி வெண்முகமாக காட்சி அளித்து பிறகு எங்களுக்கு திரும்பவும் அது துளிர்த்து அழகான பச்சை நிறமாக காட்சி அளிக்கும். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி.
உங்களுக்கு இந்த இடத்தையெல்லாம் சுற்றி காட்டணுன்றதுக்காக நாங்கள் எக்ஸ்ட்ராவாக வேறு இடங்களுக்கும் காரில் பயணம் செய்து செய்து காட்டி கொண்டிருக்கோம். இங்கே பாருங்கோ, பயிர்கள் எல்லாம் நட்டிருந்த வயல்வெளி எல்லாம் வெற்று நிலமாக காட்சியளிக்குது. இனி இதில் புல் வளரும், அதையும் அவர்கள் பயன்படுத்துவார்கள் தங்களுடைய மாடுகளுக்கு. இங்கே பாருங்க, தீவனம் எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். இது winter காலத்தில் மாடுகளுக்கு இது எல்லாத்தையும் தீவனமாக சாப்பாடாக பாவிப்பினம். அதுக்கு தயார் நிலையில எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். பாருங்க, பார்த்தீங்களா, மஞ்சளாக பழுத்திருந்தாலும் அதிலும் ஒரு அழகு இருக்குது. அவ்வளவு அழகாக இருக்குது. மழையும் பெய்து கொண்டு தான் இருக்குது. பாருங்க, ஒரு பெரிய ஒரு மரம் நல்ல வடிவாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி நல்லா சூப்பர் அழகாக இருக்குது. இங்காலும் பாருங்க, மஞ்சள் நிறத்தில் நல்ல அழகாக நிற்கிது மரங்கள் எல்லாம். சில இலைகள் எல்லாம் சிவப்பாக பழுத்து காட்சி அளிக்குது. பாருங்க, மரங்கள் இவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லி. இன்றைய காலநிலையை உங்களுக்கு முடிஞ்ச வரையில் காட்சிப்படுத்தி இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலி எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ நாங்கள் வீட்டை நோக்கி போகிறோம். வீட்டை போய் சேர போகிறோம்.